வரலாற்றில் சிறந்த 5 முஸ்லிம் விஞ்ஞானிகள். இப்னு சீனா அவிசென்னா, நவீன மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் அவரது மருத்துவ நியதி புத்தகம் பல நூற்றாண்டுகளாக ஐரோப்பாவில் பயன்படுத்தப்பட்டது. அவர் ஒரு மருத்துவர் மட்டுமல்ல, அவர் ஒரு தத்துவ ஞானி, வானியலாளர் மற்றும் கணிதவியலாளரும் கூட. ஏ.எல். குவாரிஸ்மி, இயற்கணிதத்துக்கு பின்னால் உள்ள மனிதர். உண்மையில் அல்காரிதம் என்ற சொல் அவரது பெயரில் இருந்து வந்தது. அவர் இல்லாமல் நவீன கணிதம் மற்றும் கணனி அறிவியல் என்பன உயிர் வாழ முடியாது. ஏ.எல். ராசி ரைஸ், வரலாற்றின் மிகச்சிறந்த மருத்துவர்களில் ஒருவரான அவர் கண்டுபிடித்த மது, பெரியம்மை மற்றும் மீல்ஸ் பற்றிய எழுதினார் மற்றும் புதிய மருத்துவ அமைப்புகளுடன் மருத்துவமனைகளின் புரட்சியை ஏற்படுத்தினார். அல் மைத்ரம் அல் யூசுமில் ஷி, பார்வை வேலை செய்கிறது என்று அவர் நிரூபித்த ஒளியியல் மேதை, கேமராக்களின் அடித்தளத்தை அவரது அறிவியல் முறையால் உருவாக்கினார். ஜபீர் இப்னு ஹைவான், வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படும் அதிர்ச்சியூட்டும் நபர். அவர் அமிலங்களை கண்டுபிடித்தார், ஆய்வக நுட்பங்களை உருவாக்கினார். மேலும் அவரது அனுபவம் நவீன அறிவியலை வடிவமைத்தது.